Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இருக்கிறது சவுத் கொரியாவோட யாங்ஷான் டிஸ்ட்ரிக்டில். இந்த யாங்ஷான் டிஸ்ட்ரிக்ட் வந்து சவுத் கொரியாவில் ஒரு ஹாப்பனிங்கான பிளேஸ்னு சொல்லலாம். இங்கே வந்து நிறைய ஸ்ட்ரீட் ஆர்ட்ஸ், அதுக்கப்புறமா சாப்பாடு கடைங்க, இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஐஎன் ரெஸ்டாரண்ட்ஸ், பேக்கரிஸ், நிறைய பிராண்ட் ஷாப்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். மோஸ்ட்லி இங்கே வந்து மவுண்டனஸ் டெரென்னால ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த மாதிரி சந்து சந்தாக தான் இருக்குது கடைங்க எல்லாமே. நாங்கள் இங்கே வந்ததுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, இங்கே ட்ரஃபிள் பேக்கரின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து டிஷ்யூ பிரெட் அப்படின்றது வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ டிஷ்யூ பிரெட்னா அந்த ஒவ்வொரு ஸ்லைஸ் ஆஃப் ப்ரெட்டுமே வந்து ஒரு பேப்பர் மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ தின்னாக வந்து அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அந்த ப்ரெட்டை, அந்த மாதிரி செய்கிறாங்க. ஸோ அதனால் அது இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ். பயங்கரமாக கூட்டம் நிற்குது அந்த கடைக்கு. நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த போராட்டமும் யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சைடில் பேவ்மெண்ட்டில் நின்று அமைதியாக அவங்களோட கோரிக்கைகள் அதெல்லாம் வந்து தெரிவிக்கிறாங்க. போலீஸ் ப்ரொடெக்ஷனும் வந்து தராங்க. பட் மற்றபடி எதுவுமே ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை, எதுவுமே இல்லை.
இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஜியாங்புகாங் பேலஸ் போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது இங்கே எல்லா பஸ்லையுமே இந்த மாதிரி ஒரு ஐடி கார்டு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த பஸ் டிரைவரோட இன்ஃபர்மேஷன், அவரோட சர்டிஃபிகேட் நம்பர், இந்த பஸ்ஸோட நம்பர், மேக்கு, இயர், எஃப்சி பண்ண இயர், அது எல்லாமே இங்கே இருக்கும். ஸோ பேசஞ்சர்ஸ் வந்து எல்லாத்த பற்றியும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த இன்ஃபர்மேஷன்லாம் அவங்க ஆட் பண்ணுறாங்க. இங்கே என்ன பிரச்சனைன்னு தெரியல, எல்லா சைடும் இங்கே வந்து போலீஸாக இருக்காங்க. இன்றைக்கி எலெக்ஷனாக என்னன்னு தெரியல, சில இடத்துல போராட்டம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் மேலே வந்து பனிஷ் பண்ணுங்க, அது வந்து கவுண்டிங் ஒழுங்காக பண்ணலை, மிஷின் ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்ற மாதிரி. இப்போ பின்னாடி தெரியறது வந்து கிங் செஜான் அவரோட ஸ்டாச்சு. ஸோ இந்த பர்டிகுலர் பிளேஸில் தான் முன்னாடி கிங் வந்து அவரோட சிட்டிசன்ஸ் எல்லாம் பார்த்து இன்ட்ராக்ட் பண்ணுவார். இப்போ அவரோட ஞாபகார்த்தமாக இங்கே வந்து அந்த ஸ்டாச்சு எரெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து மேயர் ஆஃப் சோல் வந்துட்டு இங்கே அவங்க ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. ஸோ பின்னாடி வந்துட்டு இதுக்கு அப்படியே பின்னாடி தான் அந்த குக்புகாங் பேலஸ் இருக்குது. இங்கே வந்து சில சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து சன்டயல், நம்ம சயின்ஸில் படிச்சிருப்போம்ல, அந்த நடுவில் இருக்கிறதோட ஷேடோ வச்சு டைம் என்ன அப்படின்னு படிக்கிறது. ஸோ அதுதான் இது. இவர் தான் வந்து கொரியன் லாங்குவேஜ் உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்காரு. இந்த குக்புகாங் பேலஸில் தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த கொரியன் ஆல்ஃபபெட்ஸ் எல்லாமே உட்காந்து எழுதியிருக்காங்க ரொம்ப காலத்துக்கு.
இந்த பேலஸ்க்கு வெளியில் இருக்கிற பிளேஸில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபவுண்டன் மாதிரி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து நிறைய மியூசியம், ஆர்ட் சென்டர்ஸ் அந்த மாதிரிலாம் இங்கே நிறைய இருக்குது. அண்ட் இந்த ஃபுல் ரோடுமே வந்து திமேட்டிக்காக அவங்க செட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி off on off off bus tours கூட இங்கே இருக்கும். இந்த பர்டிகுலர் பேலஸ் வந்து இவங்களோட வாரில் அது வந்து ஃபுல்லாகவே அழிஞ்சிருச்சு. அந்த பேலஸில் இருந்த பில்டிங்ஸ் அது எல்லாமே அழிஞ்சிருச்சு. அந்த வார் வந்து 1592ல் நடந்திருக்கு. ஸோ அந்த வார்லேயே வந்து அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அது ரொம்ப நாள் கண்டுக்காமையே விட்டுட்டாங்க. இப்போ 1900ஸ்ல தான் அந்த வாரை வந்து அந்த பேலஸை வந்து புதுப்பிச்சு மறுபடியும் வந்து இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அந்த புதஞ்சிருந்த பேலஸோட ரிமைன்ஸ் தான் இங்கே நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்து பப்ளிக் வியூவிங்காக வச்சுருக்காங்க. அந்த பேலஸோட மதில் சுவர் இருக்கும்ல, அதை மட்டும்தான் எடுத்து இப்போ ஜியாங் புக்குங் பேலஸ் அப்படின்ற மாதிரி இங்கே டூரிசம்காக டெவலப் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து இது ஜியோசிங் டைனாஸ்டியோட ஒன் ஆஃப் the largest பேலஸாக இருந்திருக்கு. இந்த இடம் வந்து எக்ஸ்கவேட் பண்ணும்போது இங்கே இவங்களோட ட்ரைனேஜ் சிஸ்டம் பற்றியெல்லாம் கூட தெரிஞ்சிருக்கு. அந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற பில்டிங் வந்து இப்போ ஒரு கவர்மெண்ட் பில்டிங்காக அவங்க வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து அது office of commissioner of police அந்த மாதிரி 50s 92ஸ்ல வந்து அந்த மாதிரி ஒரு இடமா இருந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு தான் இந்த நாட்டிலேயே வந்து ரொம்ப பவர் அதிகமாக இருந்திருக்கு. இப்போ நம்ம நியூஸ் பேப்பர்ஸ் அந்த மாதிரிலாம் வருதுல்ல, அதில் வர செய்தியெல்லாம் இன்கரெக்டாக இருந்தால் அவங்களால வந்துட்டு அது இன்கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த நியூஸ் பேப்பரே ஃபுல்லாக பேன் பண்ண முடியும். அதே மாதிரி அது கரெக்டாக இருக்குது, அவங்க ப்ரூவ் பண்ணப்பட்டாங்க அப்படின்னா எல்லாரையுமே வந்து பவர்லேருந்து எடுக்கிறதுக்கும் அவங்களுக்கு ரைட்ஸ் இருந்தது. ஸோ இந்த பேலஸ் வந்துட்டு அவங்க ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தான் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ ஒரிஜினல் பேலஸ் வந்து ஃபுல்லாகவே டிஸ்ட்ராய் ஆகிடுச்சு. ஸோ அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதோட ரெஃபரன்சஸ் எல்லாம் அவங்களுக்கு கிடச்சிருந்துருக்கும்ல எக்ஸ்கவேட் பண்ணும்போது, அதெல்லாம் வச்சு தான் அவங்க ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ தான் என்ட்ரி ஆகிறோம். இந்த ட்ரெஸ் வந்துட்டு இவங்களோட ட்ரெடிஷ்னல் ஹேண்ட்பாக் அப்படின்னு சொல்கிற காஸ்டியூம். ஸோ இந்த காஸ்டியூம் போட்டிருந்தோம்னா நமக்கு வந்து entry ticket கிடையாது. அப்படி இல்லாட்டி இங்கே வந்து entry ticket எடுத்துக்கலாம். 3001 செல்ஃப் டிக்கெட்டிங் தான், கார்டு மட்டும் தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த காஸ்டியூம்ஸ்க்கு வந்து ரெண்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் க்ளூக்கில் புக் பண்ணிங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 500-600 ருபீஸ் வரும். அதில் வந்து நம்ம புக் பண்ணுறதுலேயும் வந்து சில கடைங்கள்லாம் இருக்குது. ஏன்னா சில கடைங்கள்லாம் இந்த ஹேண்ட்பாக்கெல்லாம் வாஷ் பண்ணி கரெக்டாக விற்பாங்க, சில இதில் வந்து அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம ரெண்டல் எடுத்தோம்னா 2 hours வரைக்கும் நம்ம ரெண்டல் எடுத்துக்கலாம் அந்த ட்ரெஸ்ஸு. ஸோ இதுதான் வந்து இந்த செல்ஃப் டிக்கெட்டிங் கவுண்டர். அங்கே வந்து கார்டு மட்டும்தான். அந்த சைடில் இருக்கிற கவுண்டரில் வந்து மேனுவல் டிக்கெட் பண்ணிக்கலாம். அங்கே வந்து கேஷ் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஈவினிங்ஸில் வந்து 7 வரைக்கும் இங்கே வந்து என்ட்ரி அட்மிட் பண்ணுவாங்க நம்மளுக்கு.
இங்கே இந்த பேலஸ்க்கு வந்து நெட்டு மாதிரி கட்டியிருக்காங்க, ஏன்னா புறா வந்து இதாகும்ல, அதனால். டிக்கெட் வாங்கிட்டு இங்கே ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே வந்துடலாம். இது வந்து மெயின் பெவிலியன். ஸோ இப்போ நம்ம வாங்கின அந்த 3000 டிக்கெட் வந்து இதுக்குள்ளே மட்டும்தான் என்ட்ரி. இங்கே பக்கத்தில் ஒரு 2-3 பேலஸ் இருக்குது. ஸோ அது எல்லாத்துக்கும் சேர்த்து கம்பைண்டாக டிக்கெட்னா அது வந்து 6001. இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 3-4 மதில் சுவர் தாண்டி வந்து தான் இந்த சென்டர் ஆஃப் இது அந்த மன்னரோட ரூம்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து மெயின் அறை, அதான் அந்த மன்னரோட அரியாசனை மாதிரி. ஸோ இது ஒரு complete palace. And left hand side பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடி தெரியறது அது ஒரு பேலஸ். ஸோ இந்த மன்னரோட இதுக்கு வர்றதுக்கே ஆல்மோஸ்ட் ஒரு 3 என்ட்ரன்ஸ் மாதிரி தாண்டி தான் இங்கே வர மாதிரி வச்சுருக்காங்க. இந்த படி, அதுக்கப்புறமா மேலே இருக்கிற தூண், இதெல்லாமே வந்துட்டு அந்த காலத்தில் அவங்க பண்ணது தான். அந்த 1590s அந்த டைமில் வந்து கட்டினது. அதை வந்து அப்படியே அவங்க எக்ஸ்கவேட் பண்ணும்போது எடுத்து அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து இது கூட இன்டகிரேட் பண்ணியிருக்காங்க. இங்கே தான் வந்து அந்த மன்னரோட த்ரோன் வந்து இருக்குது. அது வந்து சென்டரில் வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு ஸ்ட்ரைட்டாக தான் நம்ம வெளியில் பார்த்தோம்ல அந்த சிலை வந்து அங்கே இருக்குது. மற்றபடி இங்கே உள்ளே வந்து வேறு எதுவுமே இல்லை. யூஸ்வலாக வந்து அரண்மனைலாம் புத்தர் சிலை அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து இதெல்லாமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. பட் எல்லாமே உட்டன் ஸ்ட்ரக்சர்ஸ் தான் இது. இந்த பர்டிகுலர் இடம் பேர் வந்து கியானோ ஹீரோ. இது வந்து 2 மாடி இருக்கிற மாதிரி ஒரு இடம். அண்ட் இதை எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா அந்த ராயல் டின்னர் இல்லாட்டி என்டர்டெயின்மெண்ட் இவெண்ட்ஸ்க்காக இது யூஸ் பண்ணுவாங்க. அந்த வெளியில் இருக்கிற தூண் வந்துட்டு 24 தூண் இருக்குமா. இவங்களோட ஆஸ்ட்ரானமிக்கல் இதுபடி அந்த 24 வந்து ஒரு ஆஸ்பீஷியஸ் நம்பர் இவங்களுக்கு. ஸோ அந்த 24 வச்சு தான் இவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ that இங்கே நடக்கிற எல்லா விஷயமும் அவங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக முடியும் அப்படின்றதுனால. செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து பார்த்தா இந்த என்டையர் பேலஸோட வியூ தெரியுமா. அப்புறம் சுற்றி இருக்கிற அந்த குளம் வந்துட்டு இது போட்டிங் போகிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்களாம். அப்போ வந்து கொஞ்சம் லீஷர் டைம் இருக்கும்போது. இது மேன்மேட் பாண்ட், நேச்சுரல் கிடையாது. இந்த மாதிரி நிறைய பேர் உங்களால் இங்கே பார்க்க முடியும் இந்த காஸ்டியூம் போட்டுட்டு. இதுலேயே வந்து இப்போ இவங்க போட்டிருக்காங்கல்ல, இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் காஸ்டியூம் கிடையாது. ட்ரெடிஷ்னலாக அவங்க போடுற காஸ்டியூம் வந்துட்டு சாட்டன் மெட்டீரியலில் வந்து ஹேண்ட் ஓவன் பிரிண்ட்ஸாக இருக்கும். இப்போ வந்து இவங்க ஃபோட்டோக்காக இந்த மாதிரி டிசைன் டிசைனாக வந்து ஹேண்ட் பாக்ஸ் போடுறாங்க. அண்ட் ஹேண்ட் பாக்ஸ் தான் இவங்க வந்து வெட்டிங்க்கும் யூஸ் பண்ணுற ட்ரெடிஷ்னல் காஸ்டியூம்.
மெயின் பேலஸ்க்கு என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி இங்கே வந்து லாக்கர் ஃபெசிலிட்டிஸ்லாம் கூட இருக்குது. ஸோ நம்ம பேக்ஸ் நிறைய கொண்டு வந்துருந்தோம்னா இங்கே வச்சுட்டு போயிடலாம். சிலர்லாம் ஏர்போர்ட் போகிறதுக்கு முன்னாடியெல்லாம் இங்கே வராங்க. ஸோ அப்படியே பெட்டியெல்லாம் வைக்கிறதுக்கு பெரிய லாக்கர்ஸ் கூட இருக்குது. ஸோ அதை வச்சுட்டு அப்படியே போயிடலாம்.
இந்த பர்டிகுலர் ஸ்டாச்சு பேர் வந்து அச்சி. ஸோ அச்சினா இவங்க வந்து மித்திக்கல் ஒரு யூனிகார்ன் கேரக்டர் மாதிரி. ஸோ இந்த அச்சி வந்து எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, என்ட்ரன்ஸில் மோஸ்ட்லி இருக்குமா இந்த மாதிரி பேலஸ் என்ட்ரன்சஸில். இது இருந்தால் ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் எதுவும் ஆகாது, மிஸ்ஃபார்ச்சூன்ஸ் எதுவும் நடக்காது, தீய விஷயங்கள் எதுவும் நடக்காது அப்படின்றது தான் இதோட பேக்ரவுண்ட்.
நம்ம போகும்போது பார்த்த அந்த போராட்டம் வந்து இன்னும் கண்டினியூ ஆகிட்டு நடந்துகிட்டே இருக்குது. அதனால தான் வந்து இங்கே இவ்வளோ போலீஸ் ப்ரொடெக்ஷன் அதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனால் யாருமே வந்து எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் பண்ணாமல் அமைதியாக வந்து போராடுறாங்க அவங்க கோரிக்கைக்காக. பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளாக்ஸ் எல்லாம் வச்சு இந்த சைடு வந்து அவங்களுக்காக ஒரு தனியாக ஒரு ஸ்பேஸ் ஒதுக்கி அதுக்காக பண்ணிகிட்ருக்காங்க.
압박용이 아니라 실제로 탄핵을 수사하라는 국민의 명령입니다. 국회는 이런 민심을 받들어 윤석열
இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி கார் ஷோரூம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இங்கே உள்ளேயும் வந்து லைட் வந்து நைட் எல்லாமும் எரியுது. அந்த கார்லேயும் இந்த ஆல்வேஸ் ஆன் லைட் அப்படின்னு இப்போல்லாம் எல்லா கார்லேயும் வருது இல்லை, அதெல்லாம் வந்து எப்போவுமே போட்டு தான் இருக்குது. அண்ட் நம்ம ஊர் வண்டி ராயல் என்ஃபீல்டு அதுவும் வந்து இங்கே ஒரு சிலது பார்க்க முடிஞ்சது. நிறைய வெஹிக்கிள்ஸ் இல்லைனாலும் 1 2 அந்த மாதிரி பார்க்க முடியுது. இப்போ நம்ம இந்த மார்க்கெட் ஸ்ட்ரீட் உள்ள போயிட்டு இங்கே ஒரு கடையில் சாப்பிட்லாம்.
இந்த டிஷ் பேர் வந்து டகல்பி. இந்த டிஷ் வந்துட்டு கொரியன் வாருக்கு அப்புறம் ஃபேமஸான ஒரு டிஷ். இது குவான்டிட்டி வந்து நம்ம எத்தனை பேர் வரோமோ அதுக்கேற்ற மாதிரி குக் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நாங்கள் 2 பேர்னால 2 பேருக்கான குவான்டிட்டி குக் பண்ணி கொடுத்துருக்காங்க. 4 பேர்னா அதுக்கேற்ற குவான்டிட்டி. பர் பர்சனுக்கு வந்து இந்த குவான்டிட்டி குக் பண்ணுறதுக்கு 12,000 வான் ப்ளஸ் நம்ம இந்த சீஸு, நூடுல்ஸ் இந்த மாதிரி டாப்பிங்ஸ் கேட்டோம்னா அந்த டாப்பிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதுக்கு மட்டும் ப்ரைஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அது கூட சீஸும் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து சியோல் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சவுத் கொரியாவில் வைடாக எல்லா இடத்துலையுமே மேஜர் சிட்டிஸில் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வந்து நம்ம ஊர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட் மாதிரி இருக்குது இந்த தெரு. ஆக்சுவலாக வந்து நிறைய கடைங்க இந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து ஒவ்வொரு அந்த பாக்ஸ் உள்ளேயும் கம்மல் இல்லாட்டி ஹேர் ஆக்சசரிஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சுருக்காங்க. வாட்சுக்கு ஸ்ட்ராப்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது. கீ செயின்ஸ், பிரேஸ்லெட்ஸ் அந்த மாதிரி. ஸோ ஃபுல் கடையுமே வந்து பார்த்திங்கன்னா ஐ ரூஃப் அண்ட் I roof வரைக்கும் எல்லா இடத்துலையுமே வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப ஏஸ்தட்டிக்காக இருக்குது. எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். அண்ட் மோஸ்ட்லி எல்லாமே வந்து ரிப்பிட்டேட்டிவாக எதுவும் இல்லை. அதாவது இப்போ அந்த ஒரு ரெக்டாங்கிள் ஒரு ஸ்கொயர்க்குள்ளே ஒன்று இருக்குன்னா அது வந்து மறுபடியும் வேறு எங்கேயும் பார்க்க முடியல. ஸோ எல்லாமே யூனிக் கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த ஸ்டோருமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம எதுவுமே வாங்கலைன்னா கூட சும்மா போய் சுற்றி பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.